Let the world hear his word.
எனக்கு புறாவைப் போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன். சங்கீதம் 55 6வது வசனம். அவ்வப்போது உங்கள் வழக்கமான வேலையில் இருந்து சிறிது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் வேலை செய்து கொண்டே இருந்தால் உங்களால் சரியாக நிதானிக்க முடியாது. உங்கள் கணிப்பு தவறாக போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஓய்வின்றி வேலை செய்வதால் உங்களுக்கு வேலை பளு அதிகரிப்பதை போல தெரியும். உங்கள் வேலை ஸ்தலத்திலிருந்து சற்று தூரமாக செல்லுங்கள். இப்பொழுது உங்கள் வேலை உங்களுக்கு சிறிதாக தோன்றும். சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு பின்பு வரும்போது அவைகளில் பல வேலைகளை பார்த்ததும் செய்து முடிக்கும்படியான புதிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இந்த வார்த்தைகள் லியோனார்டோ டாவின்சியினுடையவைகள். அவர் சோம்பலாய் இருந்தவர் அல்ல. அவர் ஒரு சிறந்த சிற்பி, சிறந்த ஓவியர், கட்டடக் கலைஞர், பொறியாளர், விஞ்ஞானி, கண்டுபிடிப்பாளர் என அவருடைய பெருமை கூடிக்கொண்டே செல்லும். இத்தனை காரியங்களையும் அவர் சிறப்பாக செய்து முடித்ததற்கு அவர் அவ்வப்போது தன்னை தனிமைப்படுத்தி ஓய்வெடுத்துக் கொண்டதுதான் காரணம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பணி சுமைகளுக்கு நடுவே சிறிது ஓய்வு நமக்கு மிகவும் அவசியம். வேலைகள் அதிகம் இருக்கும்போது ஓய்வெடுக்க நமக்கு மனம் வருவதில்லை. நேரம் வீணாகிவிடும் என்று நாம் நினைப்போம். ஆனால் உண்மையில் சிறிது நேரம் நாம் ஓய்வெடுத்த பின்பு வேலை செய்தால் நம் வேலைகளை துரிதமாகவும் தரமாகவும் நாம் செய்ய முடியும். ஆகவேதான் தேவன் மனிதர்களுக்கு ஓய்வு கண்டிப்பாக தேவை என்று இரவை படைத்திருக்கிறார். அந்த நேரத்தில் சூரிய வெளிச்சம் இருந்தால் மனிதர்கள் ஓய்வெடுக்க மறந்து விடுவார்கள். ஆகவேதான் தேவன் 6 நாள் வேலை செய்யும் மனிதர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அதை பிரமாணமாகவே மாற்றினார். அந்த ஓய்வு நாளுக்கு தேவையான சாப்பாட்டை கூட முந்தின நாளே செய்து வைத்துக் கொள்ளும்படி கட்டளையிட்டார். அந்த நாளிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் என்று தேவன் இஸ்ரவேலருக்கு உறுதியாக கட்டளையிட்டிருந்தார். அந்த நாளை தேவன் வேலை ஒழிந்திருக்கும் நாள் என்று அழைத்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் ஓய்வு மிகவும் அவசியம். இரவு நேரம் சரியான தூக்கம் இருந்தால் பகலில் அது நம்மை சுறுசுறுப்புடன் இயங்க செய்யும். அப்பொழுதுதான் நம்முடைய மனம் தெளிவாக இருக்கும். இன்று அநேகர் பணம் சம்பாதிப்பதற்காக ஓவர் டைம் பார்த்து பெரிய சுகக்கேட்டை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய படகு பிரயாண நேரத்தை படுத்து தூங்கி ஓய்வெடுக்க பயன்படுத்தி கொண்டார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். மேலும் நம்முடைய ஓய்வு நேரத்தை தனிமையில் தேவனோடு செலவு செய்யலாம். ஆம் பிரியமானவர்களே, ஆட்களின் மத்தியில் சிறிது ஓய்வெடுக்க முடிவெடுப்போம். நம் வேலைகள் தரமுள்ளதாக மாறட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் இயேசு கிறிஸ்துவிடம் வந்தால் அவர் நமக்கு இளைப்பாறுதல் தருவார். God bless you. Have a good day.